Friends, welcome back to the Asif review. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நாள் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து gas C N G auto passenger auto பற்றி போட கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து அதுக்கு தான் வந்து ஒரு சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்பாட்டுக்கு வந்துட்டு அந்த ஆட்டோவை பற்றி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆட்டோவில் என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாமே சொல்லலான்ட்டு இருக்கேன். ஸோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தென் லைக்கை தட்டி விட்ருங்க. தென் இன்னும் வேறு என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுது எல்லாமே, உங்களுக்கு என்ன மாதிரி vlogsலாம் பண்ணணும் அதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக வந்து அதை நான் வந்து ஒரு vlog எடுக்கிறேன். ஸோ வாங்க இப்போ வந்து இந்த ஆட்டோவில் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாமே பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டார்டிங் நம்ம இந்த ஆட்டோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்பீடோமீட்டர்ஸ்லாம் இந்த மாதிரி செட்டிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. தென் இதோட ஹேண்டில் பாரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிஸ்பிளே மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட அந்த கேஸோட வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன் காமிக்கிற மாதிரி இதோட ஹேண்டில் பார்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. Next one as usual left சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட் லேம்போட சுவிட்சஸும் இண்டிகேஷனோடது கொடுத்துருக்காங்க. தென் ரைட் ஹேண்ட் சைடில் வந்து வைப்பர் ஆன் ஆஃப் பட்டனும் தென் லைட்டோட வந்து டிம் அண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கு கீழே அப்படியே டவுன் பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா நார்மலாக ஒரு ஜென்ரல் சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது செட் ஏதாவது மாற்றுறீங்க அப்படின்னா அது நீங்கள் சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணி செட் பண்ணிக்கலாம். தென் வந்து central light indication, then gas and diesel ரெண்டுமே வந்து இதில் ஸ்ப்ளிட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சுவிட்சஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆட்டோ பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் வியூ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், head lamp. Then back side. So front and back வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. தென் இதோட சீட்டோட கெப்பாசிட்டி பேக் சைடு, இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து லக்கேஜஸ்லாம் நீங்கள் வந்து வச்சு வண்டி ஓட்டணும் அப்படிங்கும்போது இதோட சீட்டை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஹோல்டு பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம இந்த சீட்டை வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஹோல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா இன்கேஸ் சப்போஸ் ஏதாவது லக்கேஜஸ்லாம் வைக்கணும் அப்படிங்கும்போது தாராளமாக வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த ஆட்டோவில் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ வந்து நம்ம லக்கேஜ் ஆகட்டும், இல்லை நெக்ஸ்ட் ஒன் வேறு ஏதாவது திங்ஸ் எல்லாம் கொண்டு போகணும், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஐட்டம்லாம் வந்துட்டு இதில் நீங்கள் மாற்றி வச்சுக்கிற அளவுக்கு நல்ல ஒரு கெப்பாசிட்டியாக இருக்குது, நல்ல ஒரு லென்த்தாக இருக்குது இந்த ஆட்டோவோட ஸ்பேஸு. தென் இதோட வந்து சைடு டோர் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பக்கமே ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹூக்கை வந்து மேலே தள்ளினீங்கன்னா டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். தென் அதே மாதிரி நம்ம ஜஸ்ட்டு ஒரு காருக்குலாம் நம்ம டோர் சாத்துற மாதிரி சாத்துனீங்களா அது வந்து லாக் ஆகிக்கும். ஸோ ரெண்டு சைடுமே வந்து நீங்கள் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக் சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் நாலு பேர் உட்கார அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிரைவர் சீட்டு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் அங்கே கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கேஸோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபைபர்லேயே வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த கேஸ் ஃபிட்டிங் பண்ணியிருக்கிறது. ஸோ ஃப்ரண்ட் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா பேட்ரி வந்து இன்பில்ட்டாக இருக்கும். இப்போ நார்மலாக வந்து எல்லா மோஸ்ட்லி ஆட்டோலேயும் வந்துட்டு பேட்ரி வந்து வெளி சைடில் டிரைவர் சீட்டு கீழே இருக்கும். பட் இந்த ஆட்டோவை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இன்பில்ட்டாக உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு பேட்ரி வந்து சம் சேஃப் தான். இப்போ நார்மலாக வந்து இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம டிரைவர்ஸோட சீட்டுக்கு அடியில் தான் எல்லா ஆட்டோலேயுமே மேக்ஸிமம் இருக்கும். இதில் வந்து இன்பில்ட்டாக உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ பேட்ரி வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, சேஃபாக இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் இன்கேஸ் வந்துட்டு ஏதாவது உங்களுக்கு சம் த்ரெட்டிக்கலான பிளேஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு சம் மிஸ் ஆகலாம் சான்ஸ் இருக்குது. பட் இதில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாமே இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக் சைடில் வந்து இன்ஜினோட ஃபுல் பாடி இதுதான். ஸோ இதான் வந்து நம்ம கேஸ் பஜாஜ் மேக்ஸிமா கேஸ் வண்டியோட இன்ஜினோட மாடல் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பெட்ரோலோட அந்த கெப்பாசிட்டி, டேங்க் கெப்பாசிட்டி. அதன் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் பேட்ரி இருக்கிற இடம் இன்பில்ட்டு. ஸோ பெட்ரோல் வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து நார்மலாக டீசல் வண்டிக்கு இருக்கிற மாதிரியே வந்து நாபு மாதிரி தான் இருக்கும். இதுக்கு ஸ்டெப்னி வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் சைடில் பேசஞ்சர் உட்கார இடத்துல இந்த மாதிரி வந்து ஒரு பட்டன் டைப்பில் இருக்கும். அதை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாக்கி வந்து போட்டு இந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் லூஸ் பண்ணினீங்க அப்படின்னா இதுக்கு சேம் அடியில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டெப்னி டயர் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் லூஸ் பண்ண லூஸ் பண்ண இங்கே இருக்கிற அந்த ஸ்டெப்னி டயர் வந்து கழட்டிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக தான் கொடுத்துருக்காங்க. தென் இதை வந்து இப்போ நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இண்டிகேஷன் காமிச்சிடும் கேஸில் இருக்குன்ட்டு. இதை வந்து நீங்கள் அந்த சுவிட்சஸ்லேயே வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். கீழே காமிச்சோம் பார்த்தீங்களா, ஸோ அதுலேயே வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். கேஸ்னால் கேஸில் ஓட்டிக்கலாம், இல்லை பெட்ரோல்னால் நீங்கள் பெட்ரோலில் கூட ரன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து செமையான ஆப்ஷனு. உங்களுக்கு கேஸ்லேயும் சப்போஸ் கேஸ் தீர போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எமர்ஜென்சிக்கு நீங்கள் அந்த பெட்ரோல் கூட போட்டு நீங்கள் ஓட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. தென் இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா four gear, one two three four. So one வந்து டவுனு, மற்றது எல்லாமே வந்து அப்பு. ஸோ இதில் வந்து ஃபோர் கியர்ஸ் வண்டி தான் இது. ஸோ ஃபோர் கியர் வரைக்கும் இதில் நீங்கள் போட்டுக்கலாம். தென் கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு வந்து உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் ஒன்று கொடுத்துருப்பாங்க, தென் பேக் ரிவர்ஸ்க்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த பிளாக் கலரில் இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிவர்ஸ் போட்டுட்டு, அதே வந்து சில்வர் கலருங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹேண்ட் பிரேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள பிரேக் ஆயில் can. So நம்மளுக்கு பிரேக் ஆயில் தீரும் போது நம்ம இந்த வழியாக பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு பிரேக் ஆயிலை வந்து நம்ம ஊற்றி நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த டேஷ்போர்டில் இருக்கிற சுவிட்சஸ்ஸு. ஸோ இது வந்து உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்கே காமிச்சிட்டேன்.
ஸோ நம்ம வந்து ஸ்விட்சஸ் மூலமே வந்துட்டு நம்ம வந்து வண்டியை ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற அந்த பட்டன் வச்சு கேஸ்னால் கேஸில் ஓட்டிக்கலாம், இல்லை எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் பெட்ரோல் கூட இந்த வண்டியை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது மெயினாக வந்து கேஸ், ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் வந்து எயிட் லிட்டர்ஸ் எட்டு கிலோ எட்டு கிலோ கேஸ் கெப்பாசிட்டி இதில் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ரெண்டு சிலிண்டர் இருக்கும். ஒரு சிலிண்டர் ஃபோர் கிலோ, இன்னொரு சிலிண்டர் ஃபோர் கிலோ. ஸோ டோட்டலாக எயிட் கிலோஸ் வரைக்கும் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இது வழியாக வந்து நம்ம ப்ரெஷர்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேஸ் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ டிரைவர் சீட்டு கீழே வந்து இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த கேஸோட செட்டிங்ஸு. ஸோ ரெண்டு சிலிண்டர் டோட்டலாக இருக்கும். ஸோ மேலே அந்த மூடியை வச்சு நம்ம ப்ரெஷர் செக் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் வந்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம். தென் மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா
ஃபயர்லாம் சப்போஸ் இன்கேஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை அணைக்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி சேஃப்டி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி வந்து ரொம்ப செக்யூராக தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் வந்து ஒரு சேஃப்டிக்காக இந்த சிஎன்ஜி ஆட்டோக்கு வந்து அந்த ஃபயர் அணைக்கிறதுக்காக அது ஒரு திங்ஸ் வந்து மெயினாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பஜாஜ் மேக்ஸிமோ சிஎன்ஜி கேஸ் வண்டி வந்து வேறு லெவலாக இருக்குது. இதோட ஆஃப் இதோட மெயினாக வந்து லென்த்து, வண்டி ஃபுல்லாக லென்த்தாக இருக்குது. தென் கே கேஸோட அந்த பவரு எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது இன்கேஸ் ஆட்டோ வாங்குகிற நம்ம ஆட்டோ நண்பர்களாகட்டும் ரொம்ப அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெஹிக்கிளாக தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இதோட மாடல் ஆகட்டும், ஸ்பெசிஃபிகேஷன் ஆகட்டும், தென் இதில் இருக்கிற அந்த அட்வான்டேஜ் ஃபியூச்சர்ஸ் ஆகட்டும், எல்லாமே அருமையாக கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில்.
தென் இன்னொரு விஷயம், இப்போ வந்து நான் கிலோ கிலோ சொல்கிறேன்னு யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இப்போ நார்மலாக வந்து டீசல் பெட்ரோல் அப்படின்னா லிட்டர் கணக்கில் சொல்லுவாங்க. பட் கேஸ் பொறுத்தளவுக்கு வந்து கிலோஸ் அந்த கணக்கு வச்சு தான் பேசுவாங்க. ஸோ இது வந்து மொத்தம் எட்டு கிலோ கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இப்போ ஒரு கிலோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து எயிட்டி ருபீஸ் அப்படின்னா வந்து அந்த எயிட்டி ருபீஸ்க்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து மைலேஜ் கிடைக்கும். ஸோ வந்து இப்போ மொத்தம் வந்து இதில் எட்டு கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து இதில் ஃபுல் ஃபுல் பண்ணிக்கலாம். தென் பெட்ரோல் அதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ லிட்டர்ஸ் தான். ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து கேஸில் தான் மோஸ்ட்லி ஓட்டணும். இன்கேஸ் எதாவது எமர்ஜென்சிக்கு அப்படிங்கும்போது நம்ம பெட்ரோல் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபைனலாக வந்து ஓகே இந்த வண்டியோட ஆப்ஷனெல்லாம் நல்லாயிருக்கு. தென் ஓட்டி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து ஓட்டியும் பார்த்துட்டேன். ஸோ சூப்பராக இருக்குங்க, செம்ம ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி. நார்மலாக வந்து அந்த என்ஜின் சவுண்டு கூட இதில் கிடையாது, அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சு வண்டி. வந்து ஒரு கார் ஓட்டுற ஃபீல் தான் ஓப்பனாக சொல்ல போனால். ஸோ வேறு லெவல் ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நிறைய பேர் வந்து சிஎன்ஜி கேஸ் வண்டியை பற்றி போட சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நான் பஜாஜ் இந்த மேக்ஸிமா சிஎன்ஜி கேஸ் வண்டி வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன்.
வேறு ஏதாவது உங்களுக்கு vlogs இல்லை வேறு ஏதாவது பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு vlogs ஆகட்டும் இல்லை எந்த ஒரு ப்ராடக்ட்டோட ரிவ்யூ ஆகட்டும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நம்ம சேனலுக்காக நான் ரிவ்யூ பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.